என்ன மக்களே, செம்ம கண்டென்ட்டாக இருக்குது இன்றைக்கி. இந்த ட்ரையாங்கிள் ஃபேமிலியை வந்து பிக் பாஸ் செம்ம பக்கா பிளான் பண்ணி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அரோராவோட ஃப்ரெண்ட்ஸு, கமருதீனோட ஃப்ரெண்டு, அவங்களுடைய அக்கா, அப்புறம் பாரோட அம்மா. போதுமா? ஏதோ பாரு சைடில் வந்து சண்டை வராது, ஏன்னா பாரோட அம்மா வந்து சண்டைக்கு போக மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க வந்து வீட்டில் ஜாலியாக எல்லாருக்கூடையும் பேசிட்டு தான் இருக்காங்க, எந்த வன்மமும் காமிக்கலை. ஆனால் வந்த ஃப்ரெண்ட்ஸு, இப்போது கமருதீனோட ஃப்ரெண்ட் ஆகட்டும் சரி, அதே மாதிரி அரோரோட ஃப்ரெண்டு எல்லாருமே வந்து ஏன் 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 எதுக்கு அப்படி தான் வந்து கேட்டுட்ருக்காங்க. இப்போது கமருதீனோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க, நீ எதுக்காக வந்த இந்த வீட்டுக்கு? ஸோ நீ வந்து இந்த அரோராவோட அட்வைஸ்லாம் வந்து கேட்கவே கேட்காத, நீ நினச்சிட்டு இருக்க உன்னோட நல்லதுக்காக தான் அவன் சொல்கிறான், கண்டிப்பாக இல்லை, உன்னை டிஸ் பண்ணி விடுறா. அதே மாதிரி சில பேர் கூட இருக்கிற ரிலேஷன் கட் பண்ணு பார்வை தான் சொல்கிறாங்க, எதுக்கு உனக்கு தேவையில்லாத ரிலேஷன்னு. அதே மாதிரி அவங்க அக்காவும் அதுதான் சொல்கிறாங்க, நம்ம வெளியே வந்து தலை உயர்த்தி நடக்கணும்னா நீ வந்து இங்கே பண்ணுற சில விஷயங்கள் வந்து கம்மி பண்ணு, இல்லைன்னா நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கமருதீனுக்கு புரிஞ்சிச்சு பாரு கூட இருக்கிறது வந்து வெளியே ரொம்ப நெகட்டிவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து கமருதீன் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. இருந்தாலும் கமருதீனோட மைண்டில் வந்து வேணுமா வேண்டாமா அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸில் தான் இருக்கார். ஆனால் இப்போதைக்கு வந்து அவருக்கு வந்து பதில் கிடச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்த ஃபேமிலி எல்லாருமே வந்து இதுதான் சொல்கிறாங்க, நம்மளுடைய மான மரியாதை உன் கையில் தான்டா இருக்குன்னு சொல்லிட்டு கமருதீனோட அக்கா வேற சொல்லிட்டு இருக்காங்க.